ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோடய ஒரு சின்ன ரொட்டீன் அப்படின்னு சொல்லலாம். ரொட்டீன் அப்படிங்கிறத விட முளைக்கட்டுக்காக என்னென்ன விஷயங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இது வந்து காய்ச்சி, அப்படியே காய்க்காம நின்றுச்சு. மரத்தை ஃபுல்லாகவே வெட்டி விட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு டைம் காய்ச்சது. எப்படா பெருசாகும் அதை பறிக்கணும்னு ஆர்வமாக இருந்தேன். அதுதான். அடுத்து நான் ஒரு கூட்டத்துக்காக போயிருந்தேன், ரெட்டையூரணி போயிருந்தேன். விவசாய சம்மந்தமாக ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு. உட்காந்துருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி அழகாக என் பக்கத்தில் வந்து அதுவாகவே வாண்டடாக வந்து வந்து என்கிட்டயே வந்து வந்து நின்றுச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் ட்ரெஸ் எடுக்க கிளம்பியாச்சு. முளைக்கட்டு அப்படின்னாலே ட்ரெஸ்ஸு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? ட்ரெஸ் எடுக்க போயாச்சு. நான் பெரும்பாலும் இந்த கடையில் தான் ட்ரெஸ் எடுப்பேன். நான் சின்ன வயசில் இருந் இருக்கும்போதும் இங்கே தான் நான் எடுத்திருக்கோம். இது வந்து எங்கள் ஊர்லேயே இருக்குது. இது பார்த்திங்கன்னா தியாஸ்க்காக எடுத்த ட்ரெஸ்ஸு. என்னோடய ஃபஸ்ட்டு பையனுக்கு எடுத்தது. அவனை கூட்டிகிட்டு போய் அவனை செலக்ட் பண்ண ட்ரெஸ்ஸு. எனக்கு இந்த கலர் தான் வேணும், இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்தான். சரி, அவன் ஃபஸ்ட் டைமாக அவனை கூட்டிகிட்டு போய் அவன் பிடிச்சதை கேட்குறானேன்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் வாங்கியாச்சு. அடுத்தது சின்ன பையனுக்குள்ள ட்ரெஸ் இது. ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் தான் எப்பயுமே மேக்ஸிமம் எடுப்பேன் எது எடுத்தாலும். ஆனால் அவனுக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. அதோட சரின்னு அவங்க என்னப்பா பா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ட்ரெஸ் எடுத்தாச்சு.
நான்
இங்கே வந்து உட்கார், காத்து வா. அடுத்ததான் இது என்னோடய ஹஸ்பண்டுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. இது பார்த்திங்கன்னா பேண்ட் ஷர்ட்டு அவங்களுக்கு எடுத்தது.
மூண்டு பார்க்குறேன். செம்ம வாசனை.
இந்த ட்ரெஸ்ஸு அம்மாவுக்கு எடுத்தது.
இதெல்லாம் நாட்டா ஊரிய.
அம்மா பெரும்பாலும் இந்த மாதிரி சில்க் இந்த மாதிரி பூனம் சேலை மாதிரி தான் கட்டுவாங்க. வீட்டுக்கு கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரி இது எடுத்தாச்சு.
லாஸ்ட்டாக என்னோடய சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா குரூப் சாரின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் எங்கள் ஊரில் மொத்தமாக எல்லாருமே எடுத்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. கட்டும்போது எல்லோரும் ஒரே மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த பாரி தூக்கிட்டு போகும்போது கட்டுறதுக்காக இதை எடுத்திருக்கோம். அந்த டயத்தில் உங்களுக்கு நான் முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். இன்னும் நான் இதை எதுவுமே தைக்கலை, இனிமேல் தான் தைக்கணும். நல்லா சாஃப்டாக அழகாக இருக்குது இந்த சேலை. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு சாரீக்கு மேட்சாக வளையல் வாங்கினேன். இது வேறு மாதிரி கிராண்டாக வாங்கியிருக்கலாம், சரி இருக்கட்டுமே அப்படின்னு இப்படியே வாங்கியாச்சு. இந்த ட்ரெஸ் எல்லாமே எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சப்புள்ளிலேயே. நான் சொல்லுவேன்ல, எப்போ என்ன பொருள் வாங்கினாலும் ரெகுலராக ஒரே இடத்துல வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த மாதிரி வாங்குறது தான் என் என்னோட எனக்கு அது பழக்கம் அப்படிங்கிறதுனாலையும் உச்சிப்புளியில் உள்ள ஒரு கடையிலேயே வாங்கினோம். ரெகுலராக அந்த மாதிரி ஒரே இடத்துல வாங்குறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதனால். இன்னொன்று, இது எல்லாமே மொத்தமாக எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. இந்த ட்ரெஸ் எல்லாமே மொத்தத்தில் சாரி என்னோடய புடவைய விட்டுட்டு மற்ற எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. இந்த புடவை பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறநூற்றி நாற்பது ரூபான்னு நினைக்கிறேன். மொத்தமாக குரூப் சாரியில் வந்து இந்த ட்ரெஸ் நாங்கள் எடுத்தோம். இன்னொன்று, இப்போ ஏன் நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டயத்தில் கண்டிப்பாக பிஸியாக தான் இருப்போம். அதனால தான் சரி என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இதோடு சேர்த்து பசங்களுக்கு வந்து ரஃப்யூஸ் போடுறதுக்கான ட்ரெஸ்ஸு, இன்னர் வேர் அந்த மாதிரியும் சேர்த்து வாங்கியிருந்தேன். அது எல்லாமே செட்டு நிறைய வாங்கியிருந்தேன். அதையும் சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துச்சு. அதுக்கு முன் அப்புறம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் வந்து சூஸ் பண்ணி முளை கட்டுவோம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதை நீங்கள் வீடியோவில் காட்டுங்க, நாங்கள் பார்க்கணும், ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரும்பாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஃபாரினில் இருக்கீங்க. அவங்க இதெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் சிஸ்டர், எங்களுக்கு க வீடியோவில் இதை ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு அதை வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் அதை நம்ம வந்து வீடியோவில் ஆட் பண்ணுறது எனக்கு மனசு கேட்கல. இருந்தாலும் சரி அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் சூஸ் பண்ணாலும் இந்த இந்த லாஸ்ட்டு டே வந்து, அதாவது போன வருஷம் எடுத்த ஒரு செட் சாரீ கட்டி எல்லாருமே முளை கட்டினது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எல்லாருக்குமே அந்த கலர் ரொம்ப மேட்சாகவும் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த அஞ்சு ஆறு நாளுமே வந்து வேறு வேறு கலரில் யூஸ் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோவாக ஆட் பண்ணியிருக்கேன். ஃபேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்துக்கு என்ஜாய் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். Thank you.